வணக்கம் ஹரிஹரசுதன். அங்கு திருஆவினன்குடியில் வேலாயுத சுவாமிக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேக விழாவில் பக்தர்களினுடைய கூட்டத்தை கருத்தில் கொண்டு எவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு என்னென்ன சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டது, விரிவான விவரம்.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி திரு ஆவினன்குடி கோவில் கும்பாபிஷேகம் இன்று அதிகாலை நடைபெற்றது. கடந்த நான்காம் தேதி அதிகாலை கணபதி வழிபாட்டுடன் முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் ஆறாம் கால யாக வேள்வி தொடங்கியது. இருபத்தி ஒரு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு மங்கள இசை, தேவாரம், திருவாசகம், கந்தபுராணம் ஆகியவை ஓதுவார்களால் இசைக்கப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை வேள்விகள் நடைபெற்றது. தொடர்ந்து அதிகாலை ஆறு மணி அளவில் புனித கலசங்கள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு திருவாவினன்குடி கோவில் மூலவர் அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி கருவறை விமானம், ராஜகோபுரம் உள்ளிட்ட கோபுர கும்பங்களுக்கு அபிஷேகம் நடத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் சிறப்பு ஆராதனைகள் தீபாராதனை காட்டப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்ட கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களின் வருகை அதிகரிப்பதை தொடர்ந்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சுமார் ஐம்பதாயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, பழனி எம்எல்ஏ செந்தில்குமார் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தற்போது ஏராளமான பக்தர்கள் வந்த வண்ணம் வந்து சாமி தரிசனம் செய்த வண்ணம் உள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிஹரசுதன்.